வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட குறுந்தகவலை நாம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது நாணயம் இல்லாத ஜாதகர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நாணயம் இல்லாதவர்கள்னா யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன சொல்ல காப்பாற்றாதவங்க, ஒரு பொருளையோ பணத்தையோ வாங்கினவங்க திருப்பி கொடுக்காம இருக்கிறவங்க, கடனை வாங்கிட்டு கம்பி நீட்டுறவங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து நாணயம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு விதியை கொடுத்துருக்குறாங்க. அது என்ன விதி அப்படின்னாக்கா, லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து அந்த சனி பகவானோட அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு எட்டாம் இடத்தை சேரும்போது அவங்க நாணயம் இல்லாதவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து சனியினால் ஏற்படுறது கிடையாது. சனி வந்து கர்மக்காரகன், பத்தாம் இடத்துல அவரும் ஒரு காரகத்துவம் வகிக்கிறாரு. அதனால இந்த லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியான அசுபர் சேரும்போது தான் இந்த மாதிரி ஒரு நாணயம் இல்லாத தன்மையை கொடுக்குது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.